பகுதி 2. எதிர்காலத்திலையும் எங்களை போல நீ கஷ்டப்படாத, இது மாதிரி நீ பிரார்த்தனை, நாங்கள்லாம் செய்த பிரார்த்தனையை விடாமல் நீ தொடர்ந்து செஞ்சுட்டு வா, உனக்கு எல்லாம் நல்ல விதமாக குருவருளாலும் இறைவருளாலும் கிடைக்கும் என்று சொல்லியிருக்க மாட்டார்கள். என்ன சொல்லுவார்கள்? அந்த கோயிலுக்கு போ, அந்த பூஜையை பண்ணு, நான் சொன்னேன்னு சொல்லு, அதுவும் ஒரு நல்ல வழி. ராமர் சொல்லி காட்டிய வழி, அதன்படிதான் கிருஷ்ணர் செய்தபடி அப்படிதான் நான் செய்கிறேன். ராமாயணத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதன் படிதான் நான் செய்கிறேன். இங்க நம்ம உள்ள ரத்தத்தை பார்ப்போமா? ராமர் வாழ்ந்து காட்டிய விதம் வேற, ராமர் நடந்து சென்று நமக்கு இந்த உலகத்தையே, இந்த பாரத தேசம் இல்லாமல் பல கோடி இடங்கள் கஷேத்திரங்கள் நடந்து சென்று வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக செய்து சாதித்து காட்டிய பாருங்க, வழியிலே இரண்டு வழி நடந்த பாதைகள், அவர் கடந்து வந்த விதங்கள், அவர் சந்தித்த, அதாவது அவருக்கு இறை சோதனை கிடையாது, அவரே இறைவன். அவருக்கு சோதனை வந்தால், அதாவது தனக்கு மனுஷாளுக்கெல்லாம் எப்படியெல்லாம் எதிர்காலத்தில் சோதனை வரும், அதற்காக அதே போல அந்த சோதனையான நாடகம் நமக்கு நடந்தால்தான் எதிர்காலத்திலே பக்தர்களுக்கு, பாகவத உத்தமர்களுக்கெல்லாம் எல்லோருக்கும் சொல்ல விளக்கமாக இருக்கும். ராமர் என்ன செய்தார்? சர்வ குலம் ஜீவராசி, பூ, புல்லு, பூண்டு, பறவை, அணிலு, எறும்பு, கோழி, கொக்கு, பசு, காளை, எருமை, யானை, குதிரை, கொக்கு, இப்படி எல்லாவற்றையும் ஆதரித்தார். ஆதாரம் இருக்கு. அதான் எங்கே இருக்குன்னு கேட்டால் நவநாத சித்தர்கள் லோகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. சித்தர்கள் எல்லாம் எழுதி கொண்டே தான் இருக்கின்றார்கள். இன்னும் குதூகல நந்தி அதிக திரு அண்ணாமலையை பற்றி புராணங்களை பல கோடி யுகங்களாக சொல்லிக்கொண்டு வருவதை எதிர்காலத்துக்கு தேவை என அகஸ்திய மகரிஷி இன்னும் எழுதி கொண்டு நமக்கு அவ்வப்போது அந்த பிரிண்ட் அவுட்டை தந்துக்கிட்டே இருக்கார். அது போல ராமர் வாழ்ந்த விதத்திலேன்னு சொல்லுவாங்க, ராமர் வந்த வழியிலே என்று சொல்வார்கள். ராமர் நடந்த வழியிலே நடந்தமா, அவர் போன பாத யாத்திரை போனோமா, அவர் வாழ்ந்து காட்டிய விதத்தில் ஒரு நிமிடம் அந்த சோதனையை தாங்கியிருப்போமா?
அவர் என்ன பாவம் பண்ணாரோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தவறு. கலியுகத்தில் என்னென்னலாம் நடக்க போகின்றது. அடுத்தது துவாபர யுகமான கிருஷ்ணர் வரப்போறார். கிருஷ்ணருடைய காலம் சாந்தமாக இருக்காது. அவ்வப்பொழுது அதுக்கான தீர்வு, ஒரு பரிகாரம், ஒரு தண்டனை கொடுத்து கொண்டே வந்தார். அதுதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோல பெருமாள் சொன்னார், சிவன் சொன்னார், எங்க அம்மா செய்தார்கள். நான் விளையாட்டுக்காக சொல்றேன். உங்க தாயார் தந்தையார் பெரியவர்கள் உங்களுக்காக பெரும் மாளிகை இல்லம் கட்டி வைத்தார்கள். அதை அதுபடி செய்து காட்டினார்கள், நடத்தினார்கள். அதை தினமும் பராமரித்து அந்த பங்களாவை நிர்ணயித்தார்கள். எதிர்காலத்தில் என்னுடைய குழந்தை, பொண்ணு, பேரன், பேத்தி எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று. அதே நேரம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே நல்ல தண்ணி இருந்திருக்கும். இப்போது காலம் மாறி கடலில் உள்ளே வந்து தண்ணீரானது உப்பு தண்ணியாக இருக்கும். எங்கள் அப்பா வெட்டி கட்டிய கிணறு வீடு தான், எங்கள் அப்பா வெட்டி வச்ச கிணறு தான், உப்பு தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்லையா, நான் சாப்பிடுவேனே. யாரான்னு சாப்பிட்றோமானா அங்கே மனம் ஒத்துக்காது. நமக்கு தேவை நல்ல தண்ணீர். இப்படி எல்லோரும் தான் வந்த வழியினை தெரிந்து கொள்ளாமலும் பெரியவர்கள் சொன்னதில் வெவ்வேறு அர்த்தத்தை புரிந்து கொண்டு அதிலே வீர விவேகமற்ற செயல்களை செய்வதும், எந்த மனித குலத்தையும் அவர்கள் எந்த இனம் இருந்தாலும் அவர்களுடன் எந்த விதமான சண்டையோ ரொம்ப போட்டதே கிடையாது. எல்லா இடங்களிலும் பெருமாள் கோயில் இருக்கிற இடத்துல பலவிதமான மத ஆலயங்கள் இருக்கின்றன. மத தலைவர்கள் ஒற்றுமையாக அவரவர்கள் காரியங்களை பார்த்து கொண்டிருந்தார்கள் இந்த உலக நன்மைக்காக. நாம் என்ன செய்கின்றோம்? அடுத்தவர்களை பார்த்து கொண்டு வீணா திட்டிண்டு, அவங்க பக்கத்தில் இருக்காங்களே, அவங்க செய்யறது எனக்கு பிடிக்கலையே, அவங்க செய்யறது நமக்கு பிடிக்காம இருக்கலாம், நம்ம செய்யறமான பார்த்தால் நித்திய கர்மா அனுஷ்டானங்களை செய்வதே கிடையாது என்பது இப்போது கலியுகத்திலே மிக மிக அதிகரித்து விட்டது. பின்னாடி எங்க போறோம்? காசி ராமேஸ்வரம் போய் ஒரு சின்ன பரிகாரத்தை பண்ணிட்டு வந்துட்டா எல்லாம் தீர்ந்து விடும். ஓரளவுக்கு அது கழிக்கப்படுமே தவிர முழுமையாக தீர்க்கப்படாது. ஏனென்றால் தினமும் ஒரு திதி, என்ன திதிக்கு என்ன இன்னைக்கு உதாரணமாக பஞ்சமி திதியை எடுத்துக்கொள்வோம். பஞ்சமி திதியில அதாவது ஹஸ்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு.
எப்படி சார் இருக்கும்? ஐயா, லக்னம் ஜாதகம் நட்சத்திரம் பார்க்காதீர்கள். இந்த திதியிலே இந்த குழந்தை பிறந்திருக்கிறது, இந்த கிழமையில பிறந்திருக்கு என்று பார்க்க வேண்டும். அந்த பஞ்சமி திதி கன்னியா ராசிக்கு திதி சூன்யமாக மாறிவிடும். அது படுத்தும் பாருங்க, படுத்து அப்படி அதற்கு பரிகாரங்கள் அந்த குழந்தை புண்ணியாக வாஜனம் 11ஆம் நாள் தீட்டு கழிப்பார்கள். அப்பொழுது அந்த குழந்தைக்கான தேவையான பெரியவர்கள் இன்னும் செய்து கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். உத்தமர்களை நாடுவதும் கிடையாது, உத்தமர்களை மதிப்பதும் கிடையாது. தான் சொல்லுவதை வெகு வேகமாக சொல்லிவிட்டு அதற்கு வெகு சீக்கிரமாக ஒரு நிவாரணம் பரிகாரம் தேடுறோம். நியாயமா? சரி, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். எல்லாவற்றிற்கும் தீர்வு காணுவதற்கு ஒரு சத்குருவான சித்தன் தேவை. பல கோடி கர்மாக்களை ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் பஸ்மமாக்கி போவான் சித்தன். அந்த மாதிரி அந்த சித்தர்கள் வால்மீகி என்ன படிச்சிருந்தாரா? எந்த ஸ்கூல்ல போய் படித்தார்? வேதவியாச மகரிஷி எந்த ஸ்கூல்ல படித்தார்? பிறக்கும் போதே ஞான சக்தி அவதாரமாக அவதாரம் பண்ணாரா இல்லையா? ஸ்ரீ வேதவியாசோ பகவான் ரிஷிஹி அனுஷ்டுப் சந்தஹா ஸ்ரீ மகாவிஷ்ணு பீட்யத்தே ஜபோய் விநியோகா. வேதவியாசர் என்னை பற்றி சொல்லுவோன்னு சொன்னாரா? ஆனாலும் அவர்கள் எதிர்காலத்தில் தேவை என்று இப்படி ஒன்று ஒன்றாக ரிக் யஜுர் சாம அதர்வன வேதங்களை தொகுத்து பிரித்து தேவையானவர்களுக்கு இந்தந்த சம்ஹிதையிலே இந்தந்த உலகம் இயங்க வேண்டும் அப்படி என்று சொல்லிக் கொடுத்தார்கள். நாம் எளிமையான முழு மனதுடன், அதாவது மனமாற இறைவனை பிரார்த்தனை செய்தால் பரிகாரத்துக்கு அங்கு இடமே இல்லை. பெண்கள் முதலில் சின்ன வயசிலிருந்து ஸ்டிக்கர் போட்டு வைக்காமல் இருக்க வேண்டும். அதை வைத்துக் கொண்டிருந்தால் திருமணமானது பலவிதமான சோதனைகளுக்கு ஆளாகித்தான் நடக்கும். அப்பொழுதும் திருமணம் நடந்து விட்டாலும் சந்ததி விருத்தி என்பது ஏனோ தானோ என்றுதான் இருக்குமே தவிர அது முழுமையான குழந்தை பாக்கியம் சந்தோஷம் இருக்குமா? நமக்கு சந்தோஷம் வேண்டும், சௌக்கியம் வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அதன்படி இருக்கின்றோமா? நான் குங்குமப்பொட்டு வச்சுட்டு போனா வேர்வேல ஏதோ கலப்பில் நெத்தியில் வழியுது, அதனால் குங்குமப்பொட்டு வைக்கிறது கிடையாது, நான் ஸ்டிக்கர் போட்டு தான் வைப்பேன். இது உங்களுடைய எண்ணம் சரி, அது இந்த விளைகின்ற தீவினை தீமை அதிகமாக இருக்கும். கணவனை படுத்தி எடுத்துடும். குழந்தைகள் வைத்திருந்தால் அந்த குடும்பத்தில் தரித்திரம் தாண்டவமாடும். பெரியவர்களே எல்லோரும் அந்த குடும்பத்திலே ஸ்டிக்கர் போட்டு ஒட்டுப்பட்டு வைத்து வீட்டிலே மொக்கு மாவு கோலம், கருங்கல்னால் அரைக்கப்பட்டு வெள்ளை வெள்ளேர்னு மாவு கோலம் போடுவாங்க. பார்த்தா அவ்வளவு நல்லா இருக்கும். அந்த வீட்டிலே வறுமையும் தரித்திரமும் தாண்டவமாடும். இதுக்கெல்லாம் பரிகாரம் உண்டா என்றால், சொன்ன மலையளவு பாபத்தை செய்துவிட்டு எனக்கு தெரியாது தெரியாது என்பது ஆன்மீகத்தில் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். கரண்டில் கையை வச்சுட்டேன், அது நம்ம கையை பிடிச்சி இருக்கோம், கரண்ட் ஷாக் அடிக்கும், எனக்கு தெரியாமல் செஞ்சுட்டேன் கரண்டே, என்னை ஷாக் அடிக்காத. ஒரு சாதாரண நம்மால் கண்டுபிடிக்கப்பட்டு உற்பத்தி செய்யப்பட்ட இந்த விஞ்ஞான முறையிலே மின்சாரத்தை தயாரித்தோம். அதனுடைய விளைவு இனிமேல் வரப்போகிறது கதிர்வீச்சு சம்பந்தமான ஒரு பிரச்சனைகள். கவலையப்பட வேண்டாம், எல்லாத்துக்கும் நல்வழி இருக்கின்றது. ஆனால் உத்தமர்களை நாடி அதை கேட்பது ஒன்றும் பெரிய காரியமே கிடையாது. அதன்படி நாம் செய்வதற்கு நம்மை தயார்படுத்தி கொண்டு அதன்படி செய்தால் இதுவரை செய்த கர்மாக்களிலிருந்து ஏதோ தப்பி நல்வழி கிடைக்க வாய்ப்பு உண்டு. இன்று ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் 1, 10, 19, 28 மற்றும் நவமி திதியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் ஹயக்ரீவர் காயத்ரி மந்திரம், சாக்ஷுஷ உபனிஷத்து, சூரிய நமஸ்கார பாராயணம், சூரிய குலத்தில் ரவிக்குல தேவதையான ராமருடைய குல தெய்வம் ரங்கநாதர், பள்ளி கொண்ட பெருமாளை வணங்கி அவருக்கு அந்தந்த ஊருக்கு அந்த ஆலயத்துக்கு தகுந்தது போல தான தர்மங்களை செய்துதான் ஒரு காரியத்தை பூர்த்தி செய்ய முடியும். நம்ம வீட்டில் கல்யாணம் வச்சிருக்கோம், எல்லாம் நடந்துட்டு இருக்கு, கையோட கையா அந்த பக்கத்தில் என்ன நடந்துட்டு இருக்கோம்? சாப்பாடு. அது போல நமது சாப்பாட்டை இறைவன் ஏற்றுக்கொள்கின்றானோ இல்லையோ, அவன் படைத்ததை அவரிடம் காட்டிவிட்டு அதுதான் கண்டருள செய்வது. பெருமாளுக்கே சேர்த்துட்டேன்னு சொல்ல முடியாது, அவர் ஏற்றுப்பதும் கிடையாது. ஏன்? அவன்தான் கொடுத்தான். கண்டருள பண்ணி நாம் அதை பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளும் போது அந்த பெருமாள் பரம ஆனந்தம் கொள்வார். இப்படி அநேகமாக தினமும் சந்தியாவந்தனம் செய்து முடிவிலே காயத்ரி மந்திரத்தை சொல்வார்கள். என்னவோ பல இடங்களிலே அந்த பெயரையும் வைத்து விடுகின்றார்கள். ஆனால் படுகின்ற பாடு அநேகமாக சரஸ்வதி வீட்டில் பார்த்தீங்கன்னா தரித்திரம் தாண்டவமாடிட்டு இருக்கு. நல்ல பேர் தானே, அவன் ஒரு பாவம் பண்ணல, ஏன் அந்த கஷ்டம்? காயத்ரி அதில் 24 அக்ஷரம் கொண்ட எழுத்தை ஒரே வரியில காயத்ரின்னு சொல்லிடுறோம். இப்படி கூப்பிடும்போது கூப்பிடும்போது ரொம்ப நல்ல வார்த்தை. அந்த காயத்ரி தேவி ஓடோடி வருவாள். ஏ காயத்ரி, ஏ காயத்ரி, ஏ காயத்ரின்னு கூப்பிடுறோம். அந்த காயத்ரி தேவி வந்து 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 திரும்பி திரும்பி போவாள். எவ்வளவு வேதனைப்படுவார் தெரியுமா? அதுக்குத்தான் பெண்கள் காயத்ரி சொல்லலாம், காயத்ரியே சொல்லக்கூடாதுன்னு ஒருத்தர் சொன்னாராம். பெண்கள்லாம் காயத்ரிலாம் ஓதுனா மகா பாவம், அது போல ஒரு பாவமே கிடையாது. காயத்ரிங்கிற மந்திரத்தை மட்டும் பேராக வைத்து கொண்டு விட்டார்களே. லலிதா, காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி, சௌபர்ணிகா, இந்திராட்சி, காத்தியாயனி என்கின்ற பெயரை அநேகமாக எல்லோரும் மறந்து விட்டார்களோ தவிர்த்து விட்டார்களோ தெரியவில்லை. இது எத்தனையோ திருநாமங்கள் இருக்கின்றது. பெண்களுக்கு ஏற்ற நட்சத்திரத்துக்கு, ராசிக்கு, கிழமைக்கு ஏற்ற பெயர்களை நல்ல விஷயம் தெரிந்தவர்களை வைத்து செய்யுங்கள். எதிர்காலத்திலே சந்ததி இருந்து 4 குழந்தை 3 குழந்தை இருந்தவர்கள் அவங்க படுற கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை கூட அவங்கள திரும்பி பார்க்காது. சந்ததியே இல்லாமல் கஷ்டப்படுறவங்க 1 கோடி பேர் இருக்காங்க. அவர்களுக்கு ஏதோ சில வழிமுறைகள், பிராயச்சித்தங்கள் செய்வார். பரிகாரம் செய்வது என்பது மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புரியுங்களா? பரிகாரம் என்பது ஒருத்தருடைய கர்மாவை நாம் பிடித்து இழுத்து அதை நிவாரணம் செய்வது என்பது அவ்வளவு கடினம். என்ன, ஹோமத்தில் பல கோடி ஹோமம் இருக்கு. கணபதி ஹோமத்தை சொல்லலாம். ஹோமம், யாகம், யக்ஞம் இதெல்லாம் செய்து பரிபூர்ணமானது. ஒவ்வொரு தானியத்திலும் ஹோமம் இருக்கு. எள்ளு நாள் ஹோமம், கொள்ளு நாள் ஹோமம், கோதுமை நாள் ஹோமம், உளுந்தினால் ஹோமம், பாசிப்பயிர்னால் ஹோமம், இப்படி அபிவிருத்தி கொடுக்கின்ற தானிய விதான ஹோமங்கள் இருக்கின்றது. ஆனால் ஒரு சிறு காரியத்திற்கு பிராயச்சித்தமாக ஒரு இடங்களிலே தில ஹோமம் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அதுக்கு உள்ள பலன் மட்டும் கிடைக்கும். அடுத்த பலன் கிடைக்கின்றதா என்றால் அவரவர்கள் மனசாட்சிக்கே தெரியும். செய்து வைக்கின்ற ஒவ்வொரு அந்த ஹோமங்கள் செய்கின்ற அந்த வித்வான்கள் அவர்கள் தேவையான அளவு மந்திர உபதேசம், பிராயச்சித்த மந்திரம் கட்டு மந்திரம், பலிப்பு மந்திரம், விடுப்பு மந்திரம், அதான் அங்கன்யாசம், கரண்யாசம், திக்பந்தனம், திக் விமோச்சனம் என்று சொல்வார்கள். இப்படி செய்து ஒரு எளிமையாக இல்லை அகண்ட நிலையிலே இதை செய்து ஒருவருக்கு சொல்லிக் கொடுத்து செய்து வந்தால் அந்த பரிகாரமானது செய்தவருக்கும் அதில் ஈடுபட்டவருக்கும் இரு பேருக்கும் நன்மை கொடுக்கும். ஆற்றில் தண்ணீர் வருகின்றது, நான் எங்க இடத்துல தான் தண்ணீர் விட்டேன் என்று சொல்லுவோம். ஆனால் நாமும் அந்த ஜலத்தை உபயோகப்படுத்துகின்றோம். பலரும் பிராணிகள் முதல் பட்சிகள் முதல் கால்நடைகள் முதல் அத்தனையும் இந்த பூமிக்கு அடியில் உள்ள கல்லுலேருந்து தேர கணத்துக்குள்ள தவக்கலை அத்தனையும் அந்த நீரை உறிஞ்சி சாப்பிட்டு கொண்டு ஆனந்தப்படுகின்றது. எதுவும் சுயநலமாக இறைவன் படைக்கவில்லை. சூரிய கதிர்கள் அவர் வச்சுக்கவே இல்லை, நமக்கு கொடுக்கிறார். சந்திர ஒளி அவருக்கு இல்லை. பசுமாடு பாலை கண்ணுக்குட்டிக்காக தான் விடுறது. ஆனால் ஒரு சொட்டு பாலை கூட நான் பசுமாட்டுக்கு விட்டு வைக்காம அது பிள்ளைக்கு கண்ணுக்குட்டிக்கு கொடுக்காம நம்ம கறந்துடுறோம். இப்படி கண்ணுக்குட்டி நோஞ்சானா இருக்கும். அப்போ நமக்கு பிறக்கிற குழந்தை என்ன செய்யும்? ஒன்று பிறக்காமே போயிடும், இல்லை பிறந்தா அதாவது சொல்லுவாங்க சோனி குழந்தையா பிறக்கும், ஈன குழந்தையா பிறக்கும். அதாவது குழந்தை பிறப்பதற்கு முன்கூட்டியே பிறக்கும் ப்ரீமெச்சூர். இல்லைன்னா பலவிதமான மருத்துவ உபகரணங்களை கொண்டு செயற்கையான கருத்தரிப்பு நடந்து கொண்டு வருகிறது. இப்படி செயற்கை கருத்தரிப்பு மிக மிக கொடுமையானது என்று சொல்வார்கள். அது பின்னாடி சொல்லுவோம், அதை பற்றி இல்லை. அப்படி பலர் வாழ்ந்து காட்டிய விதத்திலே நான் வாழவில்லை. அவர்கள் வந்த வழியிலே, ராமர் வழியில் நான் இருக்கின்றேன். ராமர் நடந்த வழியில் சென்றோமா, சொல்லி காட்டியதை செய்தோமா? இரு வழி நடந்து அவர் நடப்பாரியா, அவருக்கு வேலை இல்லை, அவருடைய மனைவியை தேடிட்டு போனாரு. அதான் வழி என்றால் ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருக்கு. ஒரு சொல்லானது வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அதனால சொல்லும் பொழுது மிக ஜாக்கிரதையாக இறைவனை வேண்டி, நான் சொல்லலை, நீ சொல்லி வைக்கிற, நீ ஆட்டுகின்றாய், நான் ஆடுகின்றேன். நம சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. இப்படி புத்திர புத்திரிகா என்கின்ற தேவதையை வணங்கினால் குழந்தைகள் நல்ஒழுக்கமாக நல்ல சந்ததியாக உருவாகி நல்ல குழந்தைகளாகவே எதிர்காலத்திலே பெரிய ஞானியாகவும் விஞ்ஞானியாகவும் மாறுவதற்கு ஏற்ற நாள் இன்று. ஞாயிற்றம்பல சித்தர், கண்ணொளி சித்தர், சூரிய பிரகாச சித்தர், இந்த ஆதித்ய ஹிருதயம், சாக்ஷுஷ உபனிஷத்து மற்றும் பல வேத உபனிஷத்து, தைத்திரிய மந்திர கோஷம், அதான் தைத்திரிய உபனிஷத்து.
அதில் தான் வருகின்றது மாத்ரு தேவோ பவா, பித்ரு தேவோ பவா, ஆச்சாரிய தேவோ பவா, அதிதி தேவோ பவா. இப்படி உபனிஷத்து நாங்கள் தான் சொல்லணும், நீங்கள் யாரும் சொல்லக்கூடாது, இது எங்களுடைய கோவில் என்ன அப்படி சொல்லுகின்றவர்கள் தவறு. வேத பாராயணம் செய்து தினமும் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஒருவர் வந்துவிட்டால் ஆன்மீகத்திலே அவருக்கு வழிவிட்டு நாம் வேத பார்க்கணும். சகனா பவது சகனோ புனக்து சக வீரியம் கரவாவகை தேஜஸ்வினா வதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இப்படி நிறையா இருக்கிறது. சகனாபது சர்வேஜனா சுகினோ பவந்து சமஸ்த சன்மங்களானி பவந்து. தொடர்ந்து பார்ப்போம். இல்லற வாழ்க்கையிலே நமக்கு ஏற்பட்ட துன்பங்கள் என்ன, களைவது எப்படி, ஒரு குருவருளாலும் திருவருளாலும் தொடர்ந்து பகுதி 2 பார்க்கலாம். இன்று இதை செய்யுங்கள். இன்று சம்பருத்தி தைலத்திலே விளக்கேற்றி வழிபட்டால், குறிப்பாக கீழ் சூரிய மூலை கூந்தலூரில் வழிபட்டு சீப்பு எண்ணெய் இப்படி சீயக்காய் கொடி தானம் கொடுத்தால் வழுக்கை தலையில் உள்ள செல்கள் குறைந்து அதனுடைய உற்பத்தி, மண்டையில் எவ்வளவோ செல் இருக்கு, அந்த இயற்கையான அந்த அணுக்கள் அவைகளாம் சீர்பட உதவுகின்ற நல்ல நாள். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள், சூரிய ஹோரையில் பிறந்தவர்களுக்கு ஞான ஒளி, சக்தி ஒளி, பக்தி ஒளி பெருகும் அற்புதமான நாள். ராகவா ராகவா என்று யாரை சொன்னார்? ராமருடைய பேருக்கு ராகவன் பேர். அதனால எதுவும் என்னுடையதல்ல அல்ல, அனைத்து உன்னுடைய அருளாளா அருணாச்சலா.